ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிஎன்பிஎஸ்சியுடைய தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள்களை நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஒரு தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள் எடுத்திருக்கோம். இந்த வினாத்தாளில் மொத்தம் நூறு கேள்வி இருக்குது. இதில் இருக்கிற ஐம்பது கேள்விகளை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த ஐம்பது கேள்வியை டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். ஐம்பது கேள்வியை முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நூற்றுக்கு மேற்பட்ட வீடியோக்களை நம்ம போட்டுட்டோம். நேரம் கிடைக்கும்போது எந்த அளவுக்கு டெஸ்ட்டு போட்டு பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். எக்ஸாமில் நிறைய மார்க்கை நீங்கள் ஸ்கோர் பண்ணுவீங்க, சரிங்களா? ஸோ எல்லாத்தையும் டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வீடியோவுக்கு லைக் போடுற நண்பர்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப கம்மியான பேர் தான். எல்லோரும் மறந்துட்டு போயிடுறீங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? இன்றைய ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. கீழே நாலு தொடர் கொடுத்துருக்காங்க. அதில் ஏதோ ரெண்டில் சந்திப்பிழை இல்லை, சந்திப்பிழை இல்லாததை கேட்குறாங்க, சரிங்களா? சந்திப்பிழை இருக்கிறத கேட்கல, இல்லாததை கேட்குறாங்க. இதுக்கான பதிலை கண்டுபிடிக்கணும். இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் மூன்றும் சரி. தகவல்களை இத்து வந்திருக்கணும், கரெக்டு. தகவல்களை திரட்டு. முதியவருக்கு இக்கு வரணும், முதியவருக்கு கொடு, கரெக்டு. பட் இரண்டுலேயும் நான்குலேயும் வரல. ஸோ இரண்டும் நான்கும் தவறு. அடுத்து இரண்டாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சொற்களை அகர வரிசைப்படி அமைக்கணும். இங்கே விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். அதாவது முதல் சொற்கள் வரிசையில் பார்க்கும்போது எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ இது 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 எல்லாமே ஓகே தான். இரண்டாவது சொல் பார்க்கும்போது டி வந்து தவறாக வந்திருக்கு, ஓ ஃபஸ்ட்டு வராது. ஸோ இதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்து மூன்றாவது சொல் பார்க்கும்போது இது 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 மூன்று ஒன்றா தான் இருக்குது. அடுத்து நான்காவது சொல் பார்க்கும்போது இதுவும் இதுவும் கரெக்டாக வந்திருக்கு, வா ஃபஸ்ட்டு வராது. ஸோ சியை ஸ்கிப் பண்ணிடலாம். அப்போ ஏ பி ரெண்டில் ஏதோ ஒன்று தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா வா வந்திருக்கு, இது வந்திருக்கு, கரெக்டு தான். அடுத்த சொல் பார்த்தீங்கன்னா விருந்தினர் வியந்து. இதில் ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து ஒரு மாதிரி வந்திருக்கு, இங்கேயும் அதே மாதிரி தான் ஒரே மாதிரி வந்திருக்கு. ஸோ ரெண்டாவது எழுத்து தான் பார்க்கணும். ரெண்டாவது எழுத்து வந்து ரூ வந்திருக்கு, யா வந்திருக்கு. யா ஃபஸ்ட்டு வருமா, ரூ ஃபஸ்ட்டு வருமா, அதாவது ரா ஃபஸ்ட்டு வருமான்னு பார்க்கணும். யாராலா வளலா நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ அதன்படி பார்க்கும்போது யா தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ பி தான் ஆன்சர். புரியுதுங்களா? அதாவது அகர வரிசையில் அமைக்கும்போது ஃபஸ்ட்டு எழுத்தை ஃபஸ்ட்டு பார்க்கணும். அது எல்லாமே ஒரே மாதிரி இருந்தால் அடுத்து ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். அதன்படி பார்க்கும்போது பி தான் ஆன்சர். மூன்றாவது கேள்வி, வேர் சொல்லின் தொழில் பெயரை காண்க.
நட என்பது வேர்ச்சொல். இதிலிருந்து தொழில் பெயரை உருவாக்க சொல்கிறாங்க. விடை நடத்தல். நட என்பதற்கு தொழில் பெயர் நடத்தல். நான்காவது கேள்வி, வேர்ச்சொல்லின் வினையெச்சம் கண்டறிக. தா என்பது வேர்ச்சொல். இதிலிருந்து வினையெச்சத்தை கேட்குறாங்க. தந்து என்பது வினையெச்சம். தந்து என்பது வினையெச்சம். ஐந்தாவது கேள்வி, வேர்ச்சொல்லை கொடுத்து வினையெச்சம் உருவாக்கல். கொடு இது வேர்ச்சொல். இதிலிருந்து வினையெச்சத்தை உருவாக்க சொல்கிறாங்க. இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா கொடுத்து என்பது வினையெச்சம். ஆறாவது கேள்வி, வேர்ச்சொல்லின் தொழில் பெயரை காண்க. கான் என்பது வேர்ச்சொல். இதிலிருந்து தொழில் பெயரை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. விடை காணல். ஏழாவது கேள்வி, வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வென்றார் இந்த சொல்லிலிருந்து வேர்ச்சொல்லை நம்ம கண்டுபிடிக்கணும். விடை வெல் என்பது வேர்ச்சொல். நல்லா பாருங்க, இந்த வெல் வராது, இந்த லாதா வரும். எட்டாவது கேள்வி, வந்தவர் என்பதன் வேர்ச்சொல் எழுதுக. வந்தவர் இதிலிருந்து வேர்ச்சொல்லை கண்டுபிடிக்கணும். விடை வா என்பது சரி. ஒன்பதாவது கேள்வி, வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வருகிறான் இதிலிருந்து வேர்ச்சொல்லை கண்டுபிடிக்கணும். வருகிறான். விடை வா என்பது சரி. பத்தாவது கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரே பொருளை தரக்கூடிய பல சொற்களை கொடுத்துருக்காங்க. அது எந்த பொருளை குறிக்குதுன்னு நம்ம சொல்லணும். போது, அலர், வி, செம்மல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இந்த சொற்கள் எல்லாமே எதனை குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே பூவுடைய நிலைகள். பூவுக்கு மொத்தமாக ஏழு நிலைகள் இருக்கும். ஆறாம் வகுப்பில் இருக்கும், நீங்கள் படிச்சு வச்சுக்கோங்க. அதை ஆர்டராகவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பதினொன்றாவது கேள்வி, பொருள் வேறுபாடு அறிந்து பொருளை தேர்வு செய்க. இந்த பணினா என்ன, இந்த பணினா என்ன? ரெண்டு சுழி நீ, மூன்று சுழி நீ இதை கொடுத்துருக்காங்க. இதுக்கான விடை இரண்டு சுழி பனி அப்படின்னா குளிர்ச்சியை குறிக்கும், மூன்று சுழி பனி அப்படின்னா வேலையை குறிக்கும். பன்னெண்டாவது கேள்வி, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. இந்த அலைனா என்ன, இந்த அலைனா என்ன? லகர வேறுபாடை வச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கான விடை இந்த அலை அப்படின்னா கடல் அலையை குறிக்கும், இந்த அலைனா வரவழைத்தல், அதாவது கூப்பிடுதல், அதை குறிக்கும். பதிமூன்றாவது கேள்வி, மனம் மனம் ஒலி வேறுபாடு அறிந்து பொருளை தேர்க. இரண்டு சுழினா மூன்று சுழினா கொடுத்துருக்காங்க. இதுக்கான விடை இரண்டு சுழி மனம் அப்படின்னா அது உள்ளத்தை குறிக்கும், நம்முடைய நெஞ்சு, அதான் மனம். மூன்று சுழி நா வந்தால் வாசனை. பதினாலாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். அப்ஜெக்டிவ். இதுக்கான சரியான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க.
விடை குறிக்கோள். அப்ஜெக்டிவ்னா குறிக்கோள். பதினைந்தாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தெரிவு செய்க. ஆர்டிஃபேக்ட்ஸ். ஆர்டிஃபேக்ட்ஸ் இதுக்கான சரியான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. விடை கலை படைப்புகள். பதினாறாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிக. இடதுபுறம் ஆங்கில சொற்களையும் வலதுபுறம் தமிழ் சொற்களையும் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நம்ம பொருத்தணும். இதுக்கான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்சியூமர்னா நுகர்வோர். அப்போ ஏ வராது, பி வராது. மெர்ச்சன்ட் அப்படின்னா வணிகர். அப்போ ரெண்டுக்கு நாலு, இது வந்து டி தான் வரும். அப்போ சி வராது. அடுத்து கமாடிட்டி அப்படின்னா பண்டம், ஹெரிட்டேஜ் அப்படின்னா பாரம்பரியம். அப்போ விடை டி தான் ஆன்சர். பதினேழாவது கேள்வி, சரியான வினை மரபை தேர்க. வளவன் பழம் சாப்பிட்டான். பழம் சாப்பிட்டான்னு சொல்லக்கூடாது, இது வந்து தவறு. இதுக்கான சரியான பதில் பழம் தின்றான்னு சொல்லணும். வளவன் பழம் தின்றான். பதினெட்டாவது கேள்வி, பிழை நீக்கி எழுதுக. சிங்கக்குட்டியையும் யானை குட்டியையும் பார்த்தேன். இது வந்து பேச்சு வழக்கு, ஆனால் இது தப்பு. இதை எப்படி சரியாக சொல்லணும் அப்படின்னா சிங்கக்குருளையையும் யானை கன்றையையும் பார்த்தேன், இப்படி தான் சொல்லணும். ஏதான் ஆன்சர். சிங்கக்குட்டிக்கு சிங்கக்குருளைன்னு பேர், யானை குட்டிக்கு யானை கன்றுன்னு பேர். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. பத்தொன்பதாவது கேள்வி, என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. இதில் உள்ள பிழையை நீக்குக. இதில் என்ன பிழை இருக்குது அதை நீக்கி சரியாக சொல்ல சொல்கிறாங்க. இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த மூன்று சுழி இன் போட்டிருக்காங்க, இது வரக்கூடாது. இப்படி வந்தால் ஒன்று இரண்டு அப்படிங்கிற எண்களை குறிக்கும். ஸோ தப்பு. அதே மாதிரி இந்த லா போட்டிருக்காங்க, இந்த லா வரக்கூடாது. அதே மாதிரி இரண்டு சுழி நா போட்டிருக்காங்க, இரண்டு சுழி நா போட்டால் உள்ளம், உள்ளத்தை குறிக்கும். ஸோ மூன்று சுழி நா வரணும். அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா விடை டி தான் ஆன்சர். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின, இதுதான் சரி. இருபதாவது கேள்வி, பொருந்தாத சொல்லை கண்டறிக. கீழே நாலு சொல் கொடுத்துருக்காங்க, ஏதோ ஒன்று பொருந்தாமல் இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும். இங்கே எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிள்ளை தமிழுடைய பருவங்கள் பத்து பருவங்களை கொடுத்துருக்காங்க. இதில் ஆண் பாலுக்கும் வரும், பெண் பாலுக்கும் வரும், சிலது வந்து பொதுவாகவும் வரும். இதில் ஏதோ ஒன்று அந்த மாதிரி மாறி வந்திருக்கு, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீற்றில், சிறுபறை, சிறுதேர் எல்லாமே ஆண் பாலுக்கு உரியன. இந்த மூன்றுமே ஆண் பாலுக்கு வரும். ஊசல் அப்படிங்கிறது பெண் பாலுக்கு வரும். சரிங்களா? அதனால் இது பொருந்தாதது. அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, பொருந்தாத இணை எது? கீழே இருக்கிற நான்கு இணைகளில் எது பொருந்தாததுன்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏறுகோள், இதை எருது கட்டி அப்படின்னும் சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒன்று தான். ஏறுகோள், எருது கட்டி கரெக்டு. ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு ரெண்டுமே அகழ்வாய்வு இடங்கள் தான்.
அடுத்து பட்டிமன்றம் அப்படின்னா பட்டி மண்டபம், இதுவும் கரெக்டு தான், ரெண்டுமே ஒன்று தான். திருவாரூர் கரிக்கையூர், இது வந்து தப்பு. சரிங்களா? அப்போ தவறானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி தான் பொருந்தாதது. பால், இங்கே சரியான மரபு சொல்லை எடுத்து ஃபிட் பண்ணணும். இதுக்கான பதில் பால் பருகு அப்படின்னு சொல்லணும். பாலை குடின்னு சொல்லக்கூடாது, பால் பருகு, பால் பருகு இதுதான் வரும். இருபத்தி மூன்றாவது கேள்வி, எதிர்ச்சொல் தருக. தொன்மை, தொன்மை இதுக்கான எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. தொன்மைனா பழமைன்னு அர்த்தம், எதிர்ச்சொல் புதுமை. இருபத்தி நான்காவது கேள்வி, பொருந்தாத இணையை கண்டறிக. கீழே இருக்கிற நான்கு இணைகளில் எது பொருந்தாதது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரடினா சோறு, இது வந்து பொருந்தாதது. ஆரி அப்படின்னா அருமை, கரெக்டு. அல்கினா தங்கி, கரெக்டு. கடும்புனா சுற்றம், கரெக்டு. இரடி அப்படின்னா சோறு கிடையாது, இது தவறு. இரடி என்பது என்ன? இது உங்களுக்கான கேள்வி. இதுக்கான பொருளை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இரடி என்றால் என்ன? இருபத்தி ஐந்தாவது கேள்வி, ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. விடை தெளிவு. ஐயம் அப்படின்னா குழப்பம், அதுக்கு எதிர்ச்சொல் தெளிவு. இருபத்தி ஆறாவது கேள்வி, செத்திறந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. செத்திறந்த, இதுக்கான விடை செத்து கூட்டல் இறந்த. இருபத்தி ஏழாவது கேள்வி, சேர்த்தெழுதுதல். காடு கூட்டல் ஆறு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். காடு கூட்டல் ஆறு, இதை சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. காடு கூட்டல் ஆறு, இதை சேர்த்து எழுதினால் காட்டாறு என்று வரும். காடு கூட்டல் ஆறு காட்டாறு. இருபத்தி எட்டாவது கேள்வி, சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. கீழே இருக்கிற நாலு தொடரில் எது சரியான நிறுத்தற்குறியோடு அமைஞ்சிருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கான விடை டி தான் ஆன்சர். குழந்தை நிலாவை பார்த்து, இங்கே காற்புள்ளி வரணும், நிலா நிலா ஓடிவா என்று பாடியது. இந்த பாட்டை வந்து மேற்கோள் போட்டு காட்டணும். ஸோ மற்றதில் பார்த்தீங்கன்னா ஏல வந்து மேற்கோள் போடலை, சிலையும் மேற்கோள் போடலை, பியில் பார்த்தீங்கன்னா ஒற்றை மேற்கோள் போட்டிருக்காங்க, அப்படி போடக்கூடாது, தப்பு. அப்போ டி தான் ஆன்சர். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, பொருத்தமான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. எதில் பொருத்தமான நிறுத்தற்குறி இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கான விடை சி தான் ஆன்சர். ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் ஆகிய பொருட்களில் வரும் தொடர் விளைவு தொடர் ஆகும். இது கரெக்டு. மற்றதில் என்ன தவறுனா ஆப்ஷன் ஏவில் வந்து கார்புள்ளி போடவே இல்லை, எல்லாமே ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தப்பு. ஆப்ஷன் பியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு மட்டும் கார்புள்ளி போட்டிருக்காங்க, மற்றதுக்கு போடலை, அதனால் தப்பு. இங்கே பாருங்கள், முன்னாடி எதுலேயுமே கார்புள்ளி இல்லை, ஸோ அதனால் டி தவறு, சி தான் ஆன்சர். முப்பதாவது கேள்வி, சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க.
சரியான நிறுத்தற்குறி இருக்கிற தொடரை கண்டுபிடிக்கணும். இதுக்கான பதில் பி என்பது தான் கரெக்டு. சிகாமணி தான் எடுத்திருப்பான் என்பது பெரும்பாலோரின் கருத்து. இதுதான் கரெக்டு. ஏன் கரெக்டுன்னா இங்கே வந்து பாருங்கள், ஒருத்தரை மேற்கோள் போட்டு பேசியிருக்காங்க. ஸோ கரெக்டு. ஏல வந்து அந்த மாதிரி பண்ணலை, பிலையும் பண்ணலை, டிலையும் பண்ணலை. ஸோ இது தவறு. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, ஊர் பெயரின் மருவை கண்டறிக. உதகமண்டலம். உதகமண்டலம் என்பதை நம்ம என்னன்னு அழைக்கிறோம்னு கேட்டிருக்காங்க. விடை உதகை. உதகமண்டலத்தை உதகைன்னு அழைக்கிறோம். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. நாகப்பட்டினம். நாகப்பட்டினம். இதுக்கான விடை நாகை. நாகப்பட்டினத்தை நாகைன்னு சொல்கிறோம். முப்பத்தி மூன்றாவது கேள்வி, ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. கீழ்கண்டவற்றுள் புதுச்சேரியின் மருவை தேர்ந்தெடுக்கவும். புதுச்சேரி அப்படிங்கிறத நம்ம என்ன அழைக்கிறோம்னா புதுவைன்னு அழைக்கிறோம். அதுவே புதுக்கோட்டையை புதுகைன்னு சொல்கிறோம். அதாவது புதுச்சேரிக்கு புதுவை, புதுக்கோட்டைக்கு புதுகை. முப்பத்தி நான்காவது கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சந்தோஷம். இதுக்கான சரியான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. விடை மகிழ்ச்சி. சந்தோஷத்துக்கு சரியான தமிழ் சொல் மகிழ்ச்சி. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. எக்ஸ்பெரிமெண்ட். இது ஆங்கில சொல். இதுக்கான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பெரிமெண்ட். இதுக்கான பதில் சோதனை. எக்ஸ்பெரிமெண்ட்னா சோதனைன்னு அர்த்தம். முப்பத்தி ஆறாவது கேள்வி, பிறமொழி சொற்களுக்கான தமிழ் சொல்லினை எழுதுக. தொங்கான். தொங்கான். இதுக்கான சரியான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. விடை கப்பல். தொங்கான்னா கப்பல்னு அர்த்தம். முப்பத்தி ஏழாவது கேள்வி, எழுது என்னும் வேர் சொல்லின் வினைமுற்று சொல்லை கண்டறிக. எழுது, இந்த வேர் சொல்லிலிருந்து வினைமுற்றை உருவாக்கணும். விடை எழுதினால். எழுது அப்படின்னா வேர்ச்சொல், எழுதினால் என்பது வினைமுற்று. முப்பத்தி எட்டாவது கேள்வி, உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு ஆடத் தெரியும் என பதில் கூறுவது எவ்வகையான விடை? பாடத் தெரியுமான்னு கேட்குறாங்க, ஆடத் தெரியும்னு சொல்கிறாங்க. இதுக்கான பதில் இனமொழி விடை. ஆடல் பாடல் எல்லாமே ஒரே இனம்தான். ஒரே இனத்தை பற்றி அவங்க பதில் கொடுக்கறதுனால இனமொழி விடை. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, விடை வகையை கண்டறிக. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது உருவது கூறல் விடை. உருவது கூறல் விடை. அதாவது ஏ என்ன நடக்கப் போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறாங்க. பட் ஏதாவது நடந்திருந்ததுன்னா அதை சொன்னாங்கன்னா உற்றது உரைத்தல் விடை. நாற்பதாவது கேள்வி, அலுவல் சார்ந்த சொற்கள், கலை சொற்களை கண்டுபிடிக்கணும். டிகிரி.
இதுக்கான சரியான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. விடை பட்டம். டிகிரினா பட்டம். நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள். வாலண்டியர் என்பதன் தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. வாலண்டியர். விடை தன்னார்வலர். வாலண்டியர்னா தன்னார்வலர். நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, அலுவல் சார்ந்த கலைச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஃபைல். ஃபைல் அப்படின்னா விடை கோப்பு. ஃபைல்னா தமிழ் சொல் வந்து கோப்பு. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, கலைச்சொல்லிற்கான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. இன்ஃப்ராரெட் ரேஸ். இன்ஃப்ராரெட் ரேஸ் இதுக்கான கலைச்சொல் கேட்டிருக்காங்க. விடை அகச்சிவப்பு கதிர்கள். இன்ஃப்ராரெட் ரேஸ்னா அகச்சிவப்பு கதிர்கள். நாற்பத்தி நான்காவது கேள்வி, உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமை கூறும் பொருளை தெளிக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல இதுக்கான பொருள் கேட்டிருக்காங்க. விடை தெளிவு. உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா அதுக்கான பொருள் தெளிவு. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உடலும் உயிரும் போல. உடலும் உயிரும் போல இதுக்கான பொருள் ஒற்றுமை. உடலும் உயிரும் போலன்னா ஒற்றுமையை குறிக்கிறது. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். தாமரை இலை நீர் போல. தாமரை இலை நீர் போல இதுக்கான பொருள் ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல். ஒட்டாமையும் இருக்கணும், ஒதுங்காமையும் இருக்கணும். இடையில இருக்கிற நிலையத்தான் தாமரை இலை நீர் போலன்னு சொல்கிறாங்க. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். தன்வினை தொடரை கண்டறிக. கீழே இருக்கிற நாலு தொடரில் எது தன்வினை தொடர்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கான பதில் அவன் திருந்தினான் என்பது தன்வினை தொடர். அவன் திருந்தினான் என்பது தன்வினை தொடர். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, தன்வினை தொடரை கண்டறிக. கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனில் எது தன்வினை தொடரோ அதை கண்டுபிடிக்கணும். விடை பந்து உருண்டது என்பது தன்வினை தொடர். பந்து உருண்டது என்பது தன்வினை தொடர். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி. கேள்வி என்னங்கிறத பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போட நண்பர்கள் மறக்காமல் லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுருங்க. இந்த ஐம்பது கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி நூறுக்கு மேற்பட்ட வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். எல்லாத்தையுமே நேரம் கிடைக்கும் போது டெஸ்ட் போட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. இது எவ்வகை வாக்கியம்? இது எந்த டைப்பான வாக்கியம்னு கேட்டிருக்காங்க.
விடை செய்யப்பாட்டு வினை வாக்கியம். ஓவியம் குமரனால் வரையப்பட்டது என்பது செய்யப்பாட்டு வினை வாக்கியம். ஐம்பதாவது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. அவங்க விடையை கொடுத்துருக்காங்க, நம்ம வினாவை கண்டுபிடிக்கணும். துவ்வாமை என்ற சொல்லின் பொருள் வறுமை. துவ்வாமை என்ற சொல்லின் பொருள் வறுமை. இதுக்கான கேள்வி எது சரியாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடை சீதா ஆன்சர். துவ்வாமை என்ற சொல்லின் பொருள் யாது, இப்படி தான் வரணும். மற்றதில் என்ன தவறுனா துவ்வாமை என்னும் சொல் குறித்து எழுதுக, இப்படி வராது. துவ்வாமை என்பதன் பொருள் சேராமை என்பது சரியா, இப்படி வராது. துவ்வாமை எதனால் வரும், இப்படியும் வராது, தப்பு. அப்போ சீதா ஆன்சர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஐம்பது கேள்வியை பார்த்துட்டோம். இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவை எண்டு ஸ்க்ரீனில் வச்சுருக்கேன், நீங்கள் மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அடுத்த வீடியோவையும் பார்த்துருங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.